AdhikaalaiTamil உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் வந்து குமாரசம்பவம். தரமான சம்பவமாக இருந்ததா இல்லை சுமாரான சம்பவமாக இருந்ததா அப்படிங்கிறத நம்ம வந்து விமர்சனத்தில் பார்க்கலாம்.
ஏய், உன் கதை நல்லாதான்டா இருக்கு.
டேய், கதை சொல்ற திறமை வளர்த்துக்கடா.
என்னை வச்சு ஹீரோவா பண்ணுவேன், டக்குன்னு சொல்லு.
நீ யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
படத்துடைய துவக்கத்தை வந்து ஹீரோ குமரன் அவருடைய வீட்டில் வந்து ஒரு போராளி, சமூக போராளி, அவர் வீட்டிலே தங்கியிருக்கக்கூடிய ஒருவர் சமூக போராளியான நம்ம நடிகர் Kumaravel வந்து மரணம் அடைஞ்சு கிடக்கிறாரு. அவரை யார் கொன்னா, who is killer அப்படின்னு சொல்லிட்டு யார் கொன்னா அப்படின்ட்டு நம்ம சிவா, அந்த பீஸ்ட் படத்துல கண்ணை அப்படி உருட்டி வச்சுட்டு என்ன அப்படி பேசுவார்ல, அந்த சிவா வந்து இன்ஸ்பெக்டர் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்றாரு.
யார் நீங்க?
சார், என் பேர் குமரன். நான் ஒரு ஃபிலிம் மேக்கர்.
என்ன ஃபிலிம் எடுத்தீங்க?
அவார்ட் வின்னிங் ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கேன் சார்.
என்ன அவார்டு?
டைட்டிலே அவார்ட் வின்னிங் தான்.
அந்த விசாரணையின் மூலமா என்ன நடக்குன்னா, ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய ஒவ்வொரு கேரக்டரும் அவங்களுடைய நோக்கத்தையும் பயணத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது மூலமாக நம்மளுக்கு வந்து கதை வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த கட்டத்துக்கு போகுது. கடைசியில் யார் அவரை வந்து கொலை பண்ணா, அந்த கொலையோட நோக்கம் என்ன, குமரனுக்கு வந்து ஒரு அஜெண்டா இருக்கு, நாயகன் குமரனுக்கு அந்த அஜெண்டா நிறைவேறியதா இல்லையா, ஹீரோயினுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு, அது என்னாச்சு, இப்படியான அந்த போலீஸ்க்கு ஒரு தேவை இருக்கு, வினோத் சாகர் நடிகர் அவருக்கு ஒரு தேவை இருக்கு. இந்த எல்லா தேவைகளும் இந்த படத்தின் முடிவில் பூர்த்தி செய்யப்பட்டதா அப்படின்பதான் இந்த படத்துடைய திரைக்கதையா இருக்கு.
உங்க தாத்தா சச் அ கிரேட் மேன்.
ஒரு நல்ல காதல் கதையா சொல்றான்.
இது தேவதை நேரம்.
நான் ஒரு டாக்யூ ஃபிக்ஷன் ரைட்டர்.
நிறம் மாறுதின் வானமே.
வேணு Balaji Venugopal அவர் தான் அந்த படத்தை வந்து இயக்கியிருக்காரு. ரைட்டிங்காக அந்த படத்தில் எனக்கு பிடிச்ச அம்சத்தெல்லாம் முதல்ல சொல்லிடுறேன். ஒரு நம்ம கமலும் இவரும் சேர்ந்தா, கிரேசி மோகனும் சேர்ந்தா டைலாக்ல ஒரு மேஜிக் நடக்கும்ல, அடிக்கடி ஃபோன் பண்ணி இந்த அடிக்கடி சொல்லலாடா அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, இந்த வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல அந்த மாதிரியான டைமிங் காமெடி எல்லாமே இந்த படத்துல வந்து ரைட்டிங்காக பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சின்ன சின்ன இடங்கள்ல ஒரு சீனை வந்து சொல்லலாம், எல்லா கேரக்டரும் டைலாக் பேசிட்டு இருப்போம், ஒரு சும்மா இருப்பார் Bala Saravanan. திடீர்னு சீன் முடிஞ்ச அப்புறம் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி அவர் எந்திப்பார். எந்திக்கும் போது பார்த்தா ஏதோ ஒன்று முக்கியமாக சொல்ல போறாருன்னு பார்த்தா அந்த இடத்துல அவர் சொல்லுவார், இந்த சீனுக்கு கிட்ட என்ன கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லுவார். இந்த
என்றைக்குமே தாத்தாங்க தாண்டா பேரனுங்களுக்கு கதை சொல்லணும். பேரனுங்கள்லாம் தாத்தா கதை சொன்னால் இப்படி தான் ஏடா கூடமாக ஏதாவது நடக்கும்.
மாதிரியான காமெடிகள் வந்து அங்கங்கே பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ரைட்டிங்காக அந்த டேரக்டர் வந்து அந்த இடத்துல ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிற சொல்லலாம். நடிகர்களுடைய நடிப்பை பற்றி பேசும்போது குமரன் எந்த இடத்துலையும் நம்மளை வந்து ஐயோ இவரா Pandian store Vijay T V serial நடிக்கிற குமரன் இவரா, இவருங்க சினிமாவில் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணவே இல்லை. இயல்பா கதையோட இயல்பு மீறாமல் நடிச்சிருந்தாரு. இதை கதாநாயகிக்கு இந்த வார்த்தை அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஆச்சரியப்படுத்தது யாருன்னா நம்ம வினோத் சாகர் தான். கிட்டத்தட்ட செகண்ட் ஹாப் வந்து அவர் தான் ஹோல்ட் பண்றாரு. அந்த அளவுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ். பாலசரவனோட டைமிங் நிறைய இடத்துல ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சிவா இன்ஸ்பெக்டரா வர்றாரு, அவருடைய நடிப்பு நல்லா இருந்துச்சு. சிஎம் குமாரும் ஒரு இடத்துல வந்து நம்மளை வந்து பயங்கரமா என்கரேஜ் பண்றாரு. எப்படின்னா அந்த படத்துல உள்ள எல்லா கேரக்டருமே அவங்கவுங்க கேரக்டரோட தன்மையிலிருந்து காமெடி பண்ணியிருக்கிறதுனால அது நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா இருந்துச்சு. பிறகு பின்னணி இசை வந்து இன்னும் கூட கொஞ்சம் கூர்மையாக வேலை செஞ்சிருக்கலாமோ அந்த இசையமைப்பாளர் அச்சு அப்படின்னு நமக்கு வந்து தோணுச்சுது. ஏன்னா அது கொஞ்சம் சில இடத்துல வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வேலை நல்லா இல்லைன்னு சொல்லலை, இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அப்புறம் ஒளிப்பதிவாளர் திரைக்கதையோட இயல்பை மீறாமல் ஒரு வித்தியாசமான ஒரு லைட்டிங் செட் பண்ணி ஓரளவு ஒரு ஒரு அளவாக கரெக்டாக கொண்டு போயிருந்தார். படத்துடைய முதல் பாதி ஒரு மாதிரி ஓகே ரகமாக முடிஞ்சுது. செகண்ட் ஹாஃப் வந்து அதுவும் குறிப்பாக அந்த வினோத் சாகர் சிபிஐ கிட்ட போட்டு வரக்கூடிய இடத்துல வந்து வேற லெவலில் வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. அந்த காமெடி எல்லாருமே தேட்டரில் நல்லா சிரிச்சாங்க. ப்ரெஷ் ஷோவில் தான் பார்த்தோம், ப்ரெஷ் ஷோவிலே நல்லா சிரிச்சாங்க. கண்டிப்பாக ஆடியன்ஸுக்கு இந்த படம் ஒர்க் அவுட் ஆகிற வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான கதையை சொல்லும்போது சில பேர் ம மனசுல தோணலாம், இந்த படமா அப்போ நம்ம ஓடிடியில் பார்த்துருக்கலாமே அப்படி பார்த்துக்கலாமே அப்படின்னு நினைக்கலாம். இல்லை, இந்த மாதிரி படங்களை தேட்டரில் போய் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை. உங்களுடைய நம்பிக்கை அதுவாக இருந்தால் போய் பாருங்க. நன்றி, வணக்கம்.